ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும். திருமால் அவர் நினைவால் தினம் வாழ்ந்தாலே ஆண்டாள். அவரே தன் துணைவர் என்று அவரோடு கை சேர்ந்தார். அணையா தீப விளக்கின் சுடரென விளங்குகின்றாளே ஸ்ரீ ஆண்டாள். மார்கழி மாதம் அதிகாலை மங்களமான சுபவேளை. வேண்டிய கணவன் கிடைத்திடவே விரதம் இருந்தால் பரம் தருமே. திருப்பாவை தினம் பாடி ஆலயம் சென்றிடுவோம். விருப்பங்கள் நிறைவேற வேண்டுதல் வைத்திடுவோம். அணையா தீப விளக்கின் சுடரென விளங்குகின்றாளே ஸ்ரீ ஆண்டாள். ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும். ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும். அனுதினம் அந்த அரங்கனையே துணையென எண்ணி வாழ்ந்தாலே தன் இரு தளிர்கரம் பற்றிடவே துணைவன் வருவான் என்றாலே. ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா என்றே தினமுரைத்தாள். ஸ்ரீ விஷ்ணு மனதினிலே அன்னாள் இடம் பிடித்தாள். அணையா தீப விளக்கின் சுடரென விளங்குகின்றாளே ஸ்ரீ ஆண்டாள். கோதை பிறந்த ஊரென்பார், கோவிந்தன் வாழ் ஊரென்பார். மாதிவள் பிறந்த காரணத்தால் மாநிலம் இதனை போற்றிடுதே. ஸ்ரீவில்லி புத்தூரில் தரிசனம் தருகின்றாள். மங்கையரின் வாழ்வினிலே மங்களம் சேர்க்கின்றாள். அணையா தீப விளக்கின் சுடரென விளங்குகின்றாளே ஸ்ரீ ஆண்டாள். ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும். பெரியாழ்வாரின் திருமகளாய் பிறந்தாள் இந்த பூமியிலே. துளசி வனத்தின் நடுவினிலே கோதை மயிலால் அவதரித்தாள். துளசி வனத்தின் நடுவினிலே கோதை மயில் போல அவதரித்தாள். பன்னிரண்டு ஆழ்வாரில் ஒன்றென கலந்தாலே பக்தர்களின் மனதினிலே அன்பால் இடம் பிடித்தாள். அணையா தீப விளக்கின் சுடரென விளங்குகின்றாளே ஸ்ரீ ஆண்டாள். நவராத்திரியில் நாயகிக்கு விதவிதமான அலங்காரம். அழகின் தரிசனம் காண்பதற்கே நமக்கு ஆயிரம் கண் வேண்டும்.
தேவி அவள் தோள் இருக்கும் கிளியால் சௌபாகியம் மனைதோறும் மங்களமே என்பது ஐதீகம். அணையா தீப விளக்கின் சுடரென விளங்குகின்றாளே ஸ்ரீ ஆண்டாள். ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும். ஆண்டாளின் பாதம் பணிந்தாலே போதும். சுடி கொடுத்த சுடர்க்கொடி வாழ்க, ஆண்டாள் வாழ்க, கோதை நாச்சியார் வாழ்க வாழ்க, ஆழ்வார்கள் வாழ்க, அடியவர்கள் வாழ்க. கோதாதேவி ஆண்டாளம்மா ரங்கமன்னார் சுவாமி திருவருளினாலே அனைவரும் நீடோடி வாழ்க வாழ்க. ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம் எங்கள் ஆண்டாள் தேவிக்கு சுபமங்கலம். ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம் எங்கள் ரங்கமன்னார் சுவாமிக்கும் சுபமங்கலம். ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம். ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து. ஸ்ரீரங்கா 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 ரங்கநாதா வெங்கடேஷா கோவிந்தா கோவிந்தா. திருவாடி பூரத்து ஜகதுதித்தால் வாழியவே. திருப்பாவை முப்பதும் செப்பினாய் வாழியவே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியவே. பெரும்பூதூர் மாமுனிக்கு பெண்ணானாய் வாழியவே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியவே. உயர அரங்கனுக்கே கன்னி உகந்தளித்தால் வாழியவே. மறுவாரும் திருவல்லி வளநாடும் வாழியவே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியவே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியவே. மலர்பதங்கள் வாழியவே. மலர்பதங்கள் வாழியவே. ஆண்டாளம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.